மனிதனாக பிறந்தவர்கள் அனைவரும் சில நேரங்களில் ஒன்றை எண்ணுவதுண்டு. நம் வாழ்க்கையின் லட்சியத்தை அடைவதற்கு சுலபமான பாதை ஒன்று இருந்தால் நன்றாக இருக்குமே என்று. என்ன உண்மைதானே? அதற்கான முயற்சியில் நாம் நம் நேரத்தையும் வீணடித்து விடுவோம். அதன் காரணமாகத்தான் நாம் லட்சியத்தை அடைவதற்கான அந்த முயற்சியை செய்ய தவறிவிடுகிறோம். லட்சியம் பெரியதோ அல்லது சிறியதோ, அதற்கான முயற்சி பெரியதாக இருக்க வேண்டும். தோல்வியை சந்தித்தாலும் சரி, வீழ்ச்சியை சந்தித்தாலும் சரி, நமது முயற்சிக்கான அந்த அனுபவம் உன்னதமாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் அதிர்ஷ்டவசமாக வெற்றி பேடிகளுக்கும் கிடைப்பதுண்டு. ஆனால் நமது போர் மகத்துவமாக இருக்க வேண்டும். உங்களது வெற்றி சிறியதாக இருக்க வாய்ப்புள்ளது, பரவாயில்லை. ஆனால் உங்களது முயற்சி மகத்துவமாக இருக்க வேண்டும். ஆதலால் வாழ்க்கையின் அனைத்து தருணத்தையும் லட்சியத்தை அடைய முயற்சி செய்யுங்கள். அப்போதுதான் லட்சியத்தை அடையும் போது மனம் மகிழ்ச்சி அடையும்.